வணக்கம், tamil relax சேனலுக்காக சேகர்.
மெட்ராஸுங்க. மெட்ராஸ் சிட்டியில் ஒரு த்ரீ ஸ்டார் ஹோட்டலில் ஒரு ஊரில் ஒதுக்குப்புறமான ஒரு ஒரு ஹோட்டலில் த்ரீ ஸ்டார் ஹோட்டல், அங்கே வந்து நல்லா ஃபேமஸ் ஹோட்டல். அங்கே வந்து சாப்பாடு, வெஜிடேரியன், எண்ணெய் வகைகள், மது வகைகள் அனைத்தும் கலந்துருக்கிற ஒரு ஹோட்டலில் ஒரு ஏழு கல்லூரி பசங்கள் வந்து ட்ரீட் கொண்டாடுறதுக்கு போனாங்க. அப்போ அந்த ஹோட்டலில் ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் சில இடம் வந்து வெளிச்சமாக இருக்கும், சில இடம் வந்து வெளிச்சம் இல்லாமல் ஒரு மாதிரி கும்மிருட்டாக கொஞ்சம் இருக்கும், யார் உக்காந்துக்கான்னு கூட தெரியாது பக்கத்தில். அந்த மாதிரி ஒரு ஃப்ளோரில் அந்த ஏழு பசங்க ட்ரீட் கொண்டாடுறதுக்கு போயிருக்காங்க. அப்போ ஒரு ஃப்ளோரில் போனால் அந்த ஃப்ளோரில் ஃபுல்லாக கும்மிருட்டாக இருக்குங்க, அதை கொஞ்சம் இருட்டாக இருக்குது. அப்போ பசங்க போயிட்டு, சார் நாங்கள் இந்த மாதிரி ட்ரீட் கொண்டாடணும், இது பண்ணணும், மது வகைகள்லாம் எங்களுக்கு தேவை, எங்களுக்கு வெளிச்சம் இல்லை, வெளிச்சத்தை போடணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே வந்து அந்த சப்ளை பண்ணுறாரு இல்லைங்களா, அந்த சர்வீஸ், அந்த ரூம் சர்வீஸ் பாய் வந்து, இல்லை இல்லை இந்த ரூமில் வந்து நாங்கள் வெளிச்சம் போட மாட்டோம், வேணால் பக்கத்து ரூமுக்கு வாங்க, அங்கே போய் நீங்கள் அங்கே வெளிச்சம் வேணால் நாங்கள் அதிகமாக போட்டு தரோம், நீங்கள் உங்கள் ட்ரீட்டை கொண்டாடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பசங்க, இல்லை இல்லை பக்கத்தில் வந்து எங்களுக்கு அவ்வளோ ஒரு இதுவாக ஒரு வசதியாக இல்லை, எங்களுக்கு இந்த ரூமில் தான் கொஞ்சம் வசதியாகிற மாதிரி இருக்குது, அதனால் எங்களுக்கு அந்த வசதி இங்கே செஞ்சு கொடுங்க அப்படின்னு அந்த கல்லூரி மாணவர்கள் வந்து கேட்டிருக்காங்க. உடனே இவர் வந்து, அதான் அந்த ரூம் பாய் வந்து ரூம் அந்த சர்வீஸ் இவர் வந்து தயங்கினார். இங்கே இந்த ரூமுன்றது ரொம்ப கஷ்டங்க அப்படின்னு அவர் தயங்கின்னு இருக்கிற நேரத்தில் அந்த இருட்டாக இருக்கிற அந்த லாஸ்ட்டு இடத்துல இருந்து ஒரு குரல் கேட்டது. ரூம் சர்வீஸால் வந்து, ஏங்க இங்கே வாங்க அப்படின்னு ரூம் சர்வீஸால் லாஸ்ட்டாக ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க, அதில் ஒருத்தர் கூப்பிட்டார். அப்போ ரூம் சர்வீஸால் அங்கே போனார். அந்த அந்த கும்மிருட்டில் பார்த்தா யாரோ ரெண்டு பேர் உட்காந்துருக்குறாங்க. அதில் போய் கிட்டக்க போய் இவர் பேசினோடனே அவர் என்ன சொன்னார்னு தெரியல, நேராக வந்தோடனே, சரிங்க நீங்கள் இந்த ரூம்லேயே கொண்டாடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் முக்கால்வாசி அளவு தான், பாதி அளவு தான் நாங்கள் வெளிச்சத்தை ஏற்பாடு தருவோம், அந்த ஏரியாவில் நாங்கள் போட மாட்டோம் அப்படின்னா. சரி, இவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுது. அந்த கல்லூரி மாணவர்கள் வந்து பரவாயில்ல, எங்களுக்கு எங்கள் ஏரியா வரைக்கும் போட்டு விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அந்த ஏழு ஸ்டூடெண்ட்டும் அங்கே உட்காந்து பிறந்த நாளை கொண்டாட ஆரம்பித்தாங்க. வித் எல்லாமே சேர்த்து வச்சிங்களேன், மது வகைகள், எண்ணி ஆளாக இது நல்லா கலாட்டா பண்ணின்னு என்ஜாய் பண்ணின்னு சாப்பிட்டு வந்திருக்காங்க. அப்போ ஒரு கட்டத்தில் வந்து மது வகைகள் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட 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 பசங்களோட கலாட்டா வந்து கொஞ்சம் அதிகமாக போயிடுது. கலாட்டா அதிகமாக போனோடனே நேராக அந்த ரூம் சர்வீஸ் இருக்கார் இல்லைங்களா, அந்த சர்வீஸ் பண்ணுறாரு அவர் வந்து, ஏங்க எங்க ரொம்ப கத்தாயிங்க ப்ளீஸ், ரொம்ப சத்தம்லாம் ரொம்ப ஓவராக கேட்குது, கொஞ்சம் அடக்கி வாசிங்க, கொஞ்சம் சத்தம் இல்லாமல் பண்ணணும்னு. அதில் எல்லாம் எங்க நாங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு தானே வந்துக்கிறோம், சத்தத்தை கம்மி பண்ண சொன்னால் என்ன பண்ணுறது? அதே விதத்தில் அந்த அதில் ஒரு ஏழு ஸ்டூடெண்ட்டில் ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பிறந்த நாள், கேக்கு வெட்டி நல்லா கலாட்டா பண்ணிக்கின்னு நல்ல மதுபானங்கள்லாம் இது பண்ணிக்கின்னு சாப்பிட்டுன்னு இருக்காங்க. நாங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு தானே வந்திருக்கோம், எங்களை வந்து இந்த மாதிரி பண்ண சொன்னா அப்படின்னு சொன்னோடனே மறுபடியும் அந்த ரெண்டு பேரில் வந்து ரெண்டு பேரில் அந்த லாஸ்ட்டாக உட்காந்தாங்க அந்த ரூமில். அவர் வந்து அந்த சர்வீஸ் ஆளை கூப்பிடுறாரு. மறுபடியும் அவர் போனோடனே அங்கே என்ன பேசுனாங்கன்னு தெரியல. அந்த இது சொன்னோடனே நேராக வந்து சரி சரிங்க நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னொடனே இவங்களுக்கு ஏழு பேர் பார்க்குறாங்களாம். என்ன எது கேட்டாலும் அங்கே போகிறாரு இவர், என்னமோ அங்கே போகிறாரு, அவர் ஏதோ சொன்ன உடனே இங்கே வந்து சரி நம்ம வந்து பாசிட்டிவாக தானே சொல்கிறாங்க, சரி தந் சந்தோஷம். அதே மாதிரி ஓனர் கூட அந்த இந்த ஹோட்டல் ஓனர் அங்கே இருப்பார் பிள்ளைக்குது, நமக்கு என்ன கவலை, நம்ம நல்லா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ட்டு பசங்க நல்லா என்ஜாய் பண்ணின்னு இருந்திருக்காங்க. இப்படியே உங்கள் ட்ரீட் வந்து கலாட்டா பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணின்னு போயின்னுக்கிறப்ப அந்த ஏழு பேரில் அந்த பர்த்டே பார்ட்டி கொண்டாடின அந்த பையன் வந்து என்ன வேணுமோ ஏது வேணுமோ கேளுங்க, எல்லாமே நான் பார்த்துக்கிறேன், எந்த வித ஒரு குறையும் இருக்கக்கூடாது, ஃபஸ்ட் கிளாஸாக சாப்பிட்டு முடிச்சு நம்ம எல்லாமே என்ஜாய் பண்ணின்னு இருக்கணும், எந்த குறையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்க மாதிரி. இப்படி பேச்சுவார்த்தையில் நடந்துருக்கிறப்ப அந்த ஏழு பேரில் அடுத்த வாரம் ஒரு பையனுக்கு வந்து பிறந்த நாள் வருது. அதை அப்போ நண்பர்கள்லாம் கேட்டாங்க, டேய் இந்த பார், இப்போ நம்ம ஃப்ரெண்டு நம்ம ராமு இப்படி பண்ணுற மாதிரியே நீயும் வந்து அடுத்த வாரம் வந்து கலா அதே மாதிரி எங்களை சந்தோஷமாக இதே மாதிரி எந்த வித குறையும் இல்லாமல் ட்ரீட்டை நடத்தணும், ட்ரீட்டு வைக்கணும் எங்களுக்கு அப்படின்னு அந்த ஆறு பேரும் அந்த பையன் கிட்டக்க சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பையன் வந்து ஐயோ என்னால் முடியாது, நானே வந்து கிராமத்துலேருந்து வந்து இங்கே காலேஜ் படிச்சிக்கின்னு ஏதோ எங்கள் அப்பா கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாரு, நான் ஏதோ உங்கள் கூட நட்பாக இருக்கிறதுனால நாங்கள் உங்களை உங்கள் கூட நான் இந்த இடத்துக்குலாம் வரேன், இது வரைக்கும் இந்த இடத்த நான் பார்த்தது கூட இல்லை, ஏதோ நான் உங்கள் கூட இருக்கிறதுனால இங்கே வந்ததுனால நான் ஏதோ சாப்பிட்றேன், சந்தோஷமாக இருக்கேன், என்கிட்ட தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க, நாளைக்கு வந்து நீங்கள் எதுவும் குறப்பட்டுக்காதீங்க, என்கிட்ட அந்த அளவு வசதியும் இல்லை, என்கிட்ட அந்த அளவு காசும் இல்லை, என்னால் வைக்க முடியாது அப்படின்னு அந்த மாணவன் வந்து ரொம்ப உருக்கமாக சொன்னானாம். உடனே வந்து சரி உடனே ரெண்டு பேரும் இல்லை, ஐ உண்மைதான் அவன் சொல்கிறது, நம்மகிட்ட இப்போ காசு இருக்குன்னு நம்ம செய்கிறோம், இப்போ நம்மகிட்ட நம்ம ஆளுகிட்ட இல்லை நம்ம என்ன பண்ண முடியும், அதனால் ஓகே உன்னால் முடிஞ்ச அளவு நீ செய், புரியுதா, நீ எங்கள் சின்ன ட்ரீட் மாதிரி வேறு எங்கேயாவது வை, நாங்கள் எதுவும் கவலைப்படாமல் அப்படின்னு அவரை போட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அந்த பையனுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு வருத்தம், என்னடா நம்மளால இந்த மாதிரி ஒரு செய்ய முடியல, இது பண்ண முடியல வருத்தத்தை அந்த மூஞ்சில தெரிஞ்சிருக்கு. பசங்க இருந்தாலும் சரி ஓகே அவன் எங்கே வைக்கிறானோ ட்ரீட் வைக்கணும் அப்படின்ற மாதிரி விட்டுட்டாங்க. இப்படியே பார்ட்டி வந்து கண்டினியூ ஆகிருந்ததுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சோன்னே ஒரு உற்சாக மிகுதியில் ரொம்ப ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டில் நல்லா ஆகும் நல்லா சந்தோஷமாக கத்திக்கின்னு ஒருத்தவங்க ஒருத்தவங்க மேலே கேக் அள்ளி வீசுன்னு இது பண்ணின்னு இருக்கும், நல்லா கலாட்டா பண்ணின்னு இருந்தாங்க. மறுபடியும் அந்த ரூம் சர்வீஸ் ஆள் வந்து சார் சார் தம்பி ஏங்க ரொம்ப சத்தம் போடாமல் கொஞ்சம் கொஞ்சம் இதுவாக பார்த்து பண்ணுங்க அப்படின்னு. என்னங்க நீங்கள் நாங்கள் இருக்கிற நாங்கள் இவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணின்னு இருக்கிறோம், ஏன் எங்களை வந்து அடிக்கடி வந்து இந்த மாதிரி இது பண்ணின்னு இருக்கீங்க? ஒரு நாள் இந்த ஒரு நாள் தானே சந்தோஷமாக இருக்க போகிறோம், அதனால் நாங்கள் ஜாலியாக இருக்கிறதுக்கு ஏன் அடிக்கடி தடுக்கிறீங்கன்னொடனே மறுபடியும் அந்த குரல் எங்கேருந்துங்க அந்த லாஸ்ட் எண்ட்லேருந்து குரல் கேட்டோடனே அந்த ரூம் சர்வீஸ் ஆள் போகிறாரு. அங்கே இருட்டாக இருக்கிற ரெண்டு பேர்கிட்ட போனோடனே மறுபடியும் வந்து இல்லை இல்லை நீங்கள் இது பண்ணலாம், நீங்கள் ஜாலியாக இருங்க அப்படின்னு சொல்லி இது சொன்னோடனே அவரே அந்த ரெண்டு பேரில் எழுந்து வராங்க. எழுந்து வந்தோடனே உடனே அந்த ரூம் பாயிண்ட்டை போயிட்டு எது வந்தாலும் நீங்கள் அவர்கிட்ட போய் கேட்குறீங்களே, அவர் என்ன அங்கே உங்கள் ஹோட்டல் ஓனர் அங்கே உட்காந்துக்கிறாரா, அவர்கிட்ட போய் கேட்டு கேட்டு வந்து பர்மிஷன் தர்றாரா, பரவாயில்லையே உங்களை விட உங்கள் ஹோட்டல் ஓனர் பர்மிஷன் கொடுத்துனுக்கிறாரு, அவ அவரு அவர்கிட்டே கேட்டு நாங்கள் நேரடியாக வந்து பேசாமல் கொண்டாடி இருக்கலாம் உங்களுக்கு, உங்ககிட்ட கேட்கறத விட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அங்கேருந்து அந்த ரெண்டு பேரில் எழுந்து வர பார்த்து எழுந்து வராங்க. எழுந்து வர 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 பார்த்தா முதல் நபரை பார்த்த உடனே ஷாக், பசங்களுக்கு பயங்கர இன்ப அதிர்ச்சி, பயங்கரமான ஷாக். ஏன்னா rajini சாரும் அவருடைய ஃப்ரெண்டும் வராங்க. முன்னாடி வர்றது யாருங்க? சாட்சாத் நம்ம rajini சார் முன்னாடி வந்து சிரிச்சுக்கினே வராருன்னு இவங்களுக்கு ஒன்றுமே புரியல, அவ்வளோ சந்தோஷம். சார் rajini சார் சா தலைவா அப்படி இப்படின்னு ஒரு கூப்பாடு. rajini சார் சிரிச்சுக்கினே வந்து எல்லாருக்கும் அந்த கைத்தட்டி எல்லாருக்கும் கை கொடுத்து இது பண்ணி அந்த பர்த்டே பாய்க்கு பயங்கர விஷ் பண்ணி கை கொடுத்து வாழ்க்கையில் நல்லா என்ஜாய் பண்ணுங்க, வாழ்க்கையில் வந்து உங்கள் அப்பா அம்மா பேச்சை கேட்டுக்கின்னு வாழ்க்கையில் படிப்பும் முக்கியம், என்ஜாயும் முக்கியம், அதே விதத்தில் யாருக்கும் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் ஒரு டிஸ்டர்ப் இது இல்லாமல் பண்ணுங்க, ஓகேங்களா அப்படின்னு உடனே கேக் தான், ஏன் எனக்கெல்லாம் கேக் தர மாட்டீங்களா அப்படின்னு rajini சார் கேட்டாங்க. இந்தாங்க தலைவா அப்படின்னோடனே கேக் எடுத்து அந்த பர்த்டே பை பையனுக்கு ஊட்டி விட்டுட்டு இவரும் கேக் எடுத்து சாப்பிட்டுட்டு wish you all the best, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு அப்புறம் அந்த அடுத்த வாரம் அந்த பையன் இருக்கான்ல, அடுத்த வாரம் பிறந்த நாள் கொண்டாட போகிறான், பசங்க ட்ரீட் கேட்டாங்கல்ல, அதை அங்கேருந்து சார் எல்லாத்தையும் rajini சார் கேட்டுருந்துக்கிறார். உடனே அந்த பையனுக்கும் அட்வான்ஸ் விஷ் ஹாப்பி வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. விஷஸ் பண்ண சொல்லணுன்னே அவனுக்கு ஒன்றுமே புரியல, எப்படி தலைவா கேட்டிருந்தாங்கன்னா அடுத்த வாரமும் நீங்கள் நல்லபடியாக நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க, கண்டிப்பாக அந்த ஆண்டவனுடைய அருள் இருக்குது, வேறு எங்கேயும் வேணாம், இதே மாதிரி வந்து நல்லபடியாக இவருடைய பிறந்த நாள் நீங்கள் இங்கே தான் கொண்டாடணும், சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். எல்லாருக்கும் என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஒன்றே ஒன்று மட்டும், யாருக்கும் எந்த எந்தவித ஒரு தொந்தரவும் இல்லாமல் இது இல்லாமல் இதே மாதிரி நல்லபடியாக அட்டகாசமாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு rajini சார் வாழ்த்து தெரிவிச்சுட்டு போயினேன்ட்டாருங்க. அவங்களுக்கு ஒன்றுமே புரியல, அதிர்ச்சி, ஆனந்த அதிர்ச்சி. ச்சே, அப்போ இம்மா நேரம் அங்கே உட்காந்து rajini சாரா அப்படின்னு அவன் குடு குடு குடுன்னு அந்த பார் சர்வீஸ் பண்ணுறவரை கூப்பிட்டு, ஏங்க ஏங்க எங்களுக்கு முன்னாடியே சொல்லலை, அங்கே rajini சார் உட்காந்துக்கிறாரு, அதனால தாங்க நான் வந்து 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 அடக்கின்னு இருந்தேன், அவருக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸாக இருக்க போதுன்னு. கடைசியாக rajini சார் என்ன சொன்னார், என்னை கூட்டு கூட்டு என்ன சொன்னார், அவங்கள சந்தோஷமாக இருக்க விடுங்க, அவங்கள வந்து இருக்க விடுங்க, அவங்க சந்தோஷத்தில் தலையிடாதீங்க. இந்த வாழ்க்கையில் இந்த கல்லூரி பருவத்தில் தான் சந்தோஷமாக இருக்க முடியும், அப்புறம் வேலை அப்படின்னு போயிட்டா வாழ்க்கையே திசை மாறிடும். அதனால் அவங்கள எல்லாம் மீறாமல் அந்த சந்தோஷமாக இருக்க விடுங்க. என்னால் நான் இருக்கிறன்றதுனால நீங்கள் அங்கே அதட்டி நிற்கிறது எனக்கு பிடிக்கல, அதனால் பசங்களை சந்தோஷமாக இருக்க விடுங்கன்னு என்னை அதான் அடிக்கடி கூப்பிட்டு சொல்லியிருந்தார். அதனால தான் நானும் வந்துட்டு உங்களை வந்து ஓகே ஓகேன்னு சொன்னேன். அவர் இருக்கிறதுனால தான் உங்களை அடக்கின தவிர மற்றபடி நான் வேறு எந்த இதுலையும் நான் செய்யலைங்க அப்படின்னு சொன்னதாங்க. கல்லூரி மாணவர்களுக்கு ஒன்றுமே புரியலைங்க. சந்தோஷத்தில் ஒரு நிமிஷம் கனம். ஏன்னா அப்போ rajini சார்லாம் பார்க்க முடியாது, நேரடியாக பார்க்கறதுலாம் ரொம்ப அபூர்வம். அவங்க திக்கு முக்காடி போயிட்டு ரொம்ப சந்தோஷத்தில் இதுவாகிட்டாங்க. கொஞ்சம் நேரம் ஆனோடனே ட்ரீட் முடிஞ்சு போச்சுங்க. கல்லூரி மாணவர்கள் எல்லா பசங்களும் நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிவிட்டு, அதுவும் வந்து என்ஜாய் பண்ணதை விட rajini சாரை பார்த்ததுல அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம், சந்தோஷம் உச்சத்துக்கே போயிட்டாங்க. அந்த ஏழு பேரும் அதை பற்றியே பேசினுட்டு அந்த இவங்ககிட்ட பில் எடுத்துன்னு வர சொன்னாங்க. அந்த இதான் சாப்பிட்டதுக்கு உண்டான இது மது வகைகள், சாப்பாடு கீப்பாடு எல்லாத்தையும் சேர்த்து பில் எடுத்துன்னு வாங்க அப்படின்னாராம். இவரு சிரிச்சிக்கினே பார்த்துட்டு இவர் இவர் அந்த சர்வீஸ் பண்ணுறவர் சிரிச்சிக்கினே உள்ளே போயிட்டு பில் எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்களாம். பில் எடுத்து பார்த்தோன்னே அதனுடைய பில்லோடைய அமௌண்ட்டை போட்டு paid happy birthday wishes students அப்படின்னு போட்டிருந்தது. பில்லை வந்து பெய்ட் பண்ணிட்டாங்க, அந்த பணத்தை வந்து பெய்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் பசங்க யாரும் பெய்ட் பண்ணலை. ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆயிட்டாங்க பசங்க. என்ன சார் நாங்கள் பணமே கொடுக்கல, எப்படி வந்து பெய்டுன்னு வந்திருக்குன்னு அவர் சிரிச்சிக்கினே, உங்களுக்கோசம் rajini சார் பெய்ட் பண்ணிட்டாரு, அவர் உங்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லி இன்னைக்கு வந்து பசங்க சந்தோஷமாக இருக்கட்டும், என்னுடைய என் ரூமில் இருந்ததுனால அவங்களுக்கு என்னுடைய ட்ரீட் அப்படின்ட்டு உங்களுக்கு அவர் ட்ரீட் வச்சிட்டாரு, எல்லா செலவும் அவர் ஏற்றுக்கினாரு. அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு மாணவன்லாம் அந்த ஏழை மாணவனை காட்டி அடுத்த வாரமும் உங்களை பிறந்தநாள் அன்னைக்கு இதே ரூமில் பிறந்தநாள் ட்ரீட்டை கொண்டாட சொல்லிட்டாரு, அதுக்கும் சேர்த்து காசை கொடுத்துட்டாரு. அதனால அடுத்த வாரமும் அவருடைய பிறந்த நாளை இங்கே தான் நீங்கள் கொண்டாடணும் அப்படின்னு அன்பு கட்டளை இட்டுட்டாரு, அன்பா சொல்லிட்டார் rajini சார், அதுக்கும் பே பண்ணிட்டாரு சேர்த்து. அதனால உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்ல சொல்லிட்டு அவரு பணத்தை ஃபுல் செட்டில் பண்ணிட்டு கிளம்பிட்டாருன்னு தான். அப்படியே அந்த ரெண்டு பேரும் அந்த மாணவர்களுடைய அப்படி ஒரு நிமிஷம் அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. அதை விட அந்த ஏழை மாணவனுடைய கண்கள் வந்து அப்படியே அவங்க வந்து கலங்க ஆரம்பிச்சிருது. என்னடா அது, நம்மளாம் இந்த ஹோட்டலை பார்க்கவே மாட்டோம்னு நினச்சோம், அதுவும் இல்லாமல் rajini சாரே நம்ம பிறந்த நாளுக்கு அவரே காசு கொடுத்து நம்ம அடுத்த வாரம் இங்கே ட்ரீட் கொண்டாட ட்ரீட் கொண்டாட போகிறத நினச்சா என் வாழ்க்கையில் இதை விட எனக்கு பாக்கியம் என்னங்க இருக்குன்ட்டு அந்த மாணவனை எல்லாம் ஓ அழகா தூக்கின்னு ரெண்டு பேரையும் பிறந்த நாள் வாழ்த்துக்கு சொன்னோன்னே அந்த ஏழை மாணவன் தன்னையும் அறியாமல் அழுவ ஆரம்பிச்சிட்டாருன்னா. உடனே அவர் வந்து இவங்கெல்லாம் அந்த அந்த ரூம் பாய்ஸ் எல்லாமே வந்து இல்லை சர்வீஸ் ஆள் எல்லாம் வந்து எல்லாருக்கும் கை கொடுத்து, உண்மையாலுமே நீங்கள் உண்மையாலுமே நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள் தான். rajini சார் எப்போ வந்தாலும் யாருக்கும் தெரியாமல் அந்த மூலையில் தான் உட்காருவார். அவர் சாப்பிட்டுட்டு யாருக்கும் தெரியாமல் காமாக பின்பக்கம் கார் எடுத்துன்னு போயிடுவார். இன்னைக்கு உங்கள் அதிர்ஷ்டம் பாருங்க, அவர் வந்திருக்காரு, உங்களை எல்லாரும் சந்திச்சு அது இல்லாமல் உங்களை நல்லபடியாக வாழ்த்துக்களும் சொல்லிட்டு உங்களுடைய இதை அவருடைய செலவும் உங்களை இதை ஏற்றுக்கினார் பாருங்க. அதுதாங்க rajini சாரோட மனப்பான்மை. இந்த மாதிரி அவர் ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, இங்கே பல முறை அவரை செஞ்சிருக்காரு. அதுதாங்க அவருடைய குணம்னு சொன்னாங்க. இதை கேட்ட உடனே மாணவர்கள் எல்லாம் உற்சாக மிகுதியில் கை தூக்கி தலைவா அப்படின்னு சந்தோஷமாக குதூகலமாக சொன்னாங்க.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து புதிதாக எங்கள் சேனலை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இதுதாங்க rajini சாருடைய உண்மையான குணம் என்பது. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.